ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபால இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு தான் போச்சு. இதை பற்றி டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் ஹிட் பண்ணிடுங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. கார்த்திக் விஸ்வநாதன் கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் கிளம்புங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார். தம்பி நான் வர்றப்போ என்னென்னமோ நினச்சிட்டு வந்தேன் தம்பி, பயந்துக்கிட்டே வந்தேன் தம்பி, ஆனால் நீங்கள் இப்படி நடத்திக்குவீங்கன்னு நினச்சி கூட பார்க்க ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு விஸ்வநாதன். அதுக்கப்புறம் அபிராமியோட வீட்டை காமிக்கிறாங்க. எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. நம்ம ரம்யா முதல் கொண்டு வீட்டில் இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணுறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, அந்தாட்சரி விளையாடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இது சூப்பராக இருக்கே, நான் சப்போர்ட் பண்ணுறேன் மீனாட்சிக்கு அப்படின்னு சொல்கிறாரு ஆனந்த மாமா. அக்காக்கு சிங்சா ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தீபா கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, வேற விளையாடலாம், இது பார்க்கறதுக்கு பழைய விளையாட்டு போராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கண்ணாமூச்சி வேணா விளையாடலாமா அப்படின்னு கேட்குறாங்க தீபா. ஐஸ்வர்யா அதுக்கும் சொல்கிறாங்க, அதுவும் பழைய விளையாட்டு தான், வேணா மியூசிக்கல் சேர் விளையாடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, அதுவும் பழைய விளையாட்டு தானா அக்கா, பழைய விளையாட்டாக இருந்தாலும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், ஜாலியாக மியூசிக்கில் போட்டுட்டு நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே லேடிஸ் மட்டும்தான் விளையாடணும், ஜென்ட்ஸ் not allowed அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நோ ப்ராப்ளம், நாங்கள் மியூசிக் ப்ளே பண்ணுறோம், நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறாரு அருண் ஆனந்த் ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் மீனாட்சி இதில் விளையாட வரல. தீபா, மைதிலி, ஐஸ்வர்யா, ரம்யா இவங்க நாலு பேர் தான் விளையாடுறாங்க. மியூசிக் ப்ளே ஆகுது. சேர் எல்லாம் ரொட்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மியூசிக் ஆஃப் பண்ணிடுறாங்க. டப்புன்னு மூணு பேர் உட்காந்துடுறாங்க. மைதிலி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ மைதிலி தோத்துட்டாங்க, அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்தது ரெண்டு சேர் வச்சு விளையாடுறாங்க. அதுல ஐஸ்வர்யா தோத்து போயிடுறாங்க. ஊன்னு நிக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏன் ஐசு, நீ தான் இந்த விளையாட்டவே சொன்னதே, நீ ஏன் தோத்து போயிட்டியே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறாரு அருண். மறைச்சு பார்த்துட்டு அவங்களும் போயிடுறாங்க. அடுத்தது தீபா ரம்யா ரெண்டு பேர் விளையாட போறாங்க. அப்போ மீனாட்சியும் மைதிலி ரெண்டு பேரும் சொல்றாங்க, தீபா நீ தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன எல்லாருமே தீபா தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நான் ரம்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், ரம்யா தான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்க சேரெல்லாம் எடுத்து போட்டுட்டு புதுசா ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் சுத்துறாங்க. தீபா ரம்யா ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்காங்க. அப்போ சாங் ஆஃப் பண்றாங்க. ஆஃப் பண்ணோடனே தீபா டப்புன்னு போய் உட்காந்துடுறாங்க. அப்பையும் கூட ரம்யா விடாம என்ன பண்றாங்கன்னா, இந்த கொஞ்சோண்டு இடம் இருக்கு அங்க போய் உட்காரலான்ட்டு உட்கார போறாங்க. டப்புன்னு கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ அம்மு என்னாச்சு அம்மு அப்படின்னு போய் தூக்கி விடுறாங்க தீபா. அப்போ மைதிலி மீனாட்சி ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கரமா சிரிப்பு. பாத்தையா விழுந்தா பாரு அப்படின்னு சிரிச்சுட்டே வந்துட்டு, தீபா நீ தான் ஜெயிப்பேன்னு நான் முதல்ல சொன்னேன் அப்படிங்கிறாங்க மைதிலி. தீபா நீ ஜெயிச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மீனாட்சியும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ரம்யா இப்படி தோத்துட்டியே அப்படின்னு சொல்லி கிண்டலா கேட்டுட்டு இருக்காங்க மீனாட்சி.
மைதிலி ரெண்டு பேரும். அப்போ கார்த்திக் வராரு. கார்த்திக் வர்றதை பார்த்தோன்னே ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, நான் தோக்கல அப்படின்னு சொல்றாங்க. நான் தோக்கலையா, என்ன இப்படி சொல்ற? ஆமா நான் தோக்கல, என் ஃப்ரெண்டுக்காக விட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. இதெல்லாம் கார்த்திக் பார்த்துட்டே கடுப்பாக தான் வர்றாரு. வந்துட்டோடனே இங்கே பாருப்பா இப்படி விளையாண்டாங்க, தீபா ஜெயிச்சிட்டா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஓ அப்படியாம்மா, சரி சரி, இன்னைக்கு தலைவலியா இருக்குமா, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் விஸ்வநாதன் வர்றாரு. ஆக்சுவலா நம்ம அபிராமியை உடம்பு சரியில்லாம இருக்கப்போ பார்க்கல, அதனால இப்ப பார்க்க வந்திருக்கேன்ட்டு வர்றாரு. எப்படி இருக்கு உடம்பு, உங்களை வந்து பார்க்க முடியலம்மா, சாரிம்மா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் உடம்பு சரியில்லாம இருந்தது, அதனால தான் உங்களை வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லைங்க இருக்கட்டுங்க, என் பசங்க என் மருமகளுங்க எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஏன் ரம்யா கூட எனக்காக பரிகார பூஜை எல்லாம் பண்ணா தெரியுங்களா அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. இதெல்லாம் கேட்டுட்டு விஸ்வநாதன் சொல்றாங்க, அம்மா உங்க குடும்பத்துல இவளுக்கு ஒரு அன்பு பாசம் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அம்மா பாசம் கிடைக்கல, அதே மாதிரி சொந்தக்காரங்களும் எங்களுக்கு அதிகமாக இல்லை, நானும் பிஸ்னஸ் அது இதுன்னு வெளியே போயிட்டே இருப்பேன். நல்ல வேலைக்கு உங்களோட அன்பெல்லாம் கிடைச்சிது, இவளுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டேன்னா நானும் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லும் போதே அபிராமி சொல்கிறாங்க, அவ்வளோதானா விடுங்க, தீபா கார்த்திக் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் ரம்யாவுக்கும் மாப்பிள்ளை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நான் எங்கள் கல்யாணம் முடிஞ்சோடனே சொல்லலான்னு இருந்தேன் அத்தை, கடைசியில் நீங்களே சொல்லிட்டீங்க, ரொம்ப thanks அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தீபா. ரம்யா சொல்கிறாங்க, இப்போ எதுக்குப்பா இந்த பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இதை விடுங்க, ஃபர்ஸ்ட் கார்த்திக் தீபா கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மைதிலி சொல்றாங்க, ஐயோ அதாவது காலாகாலத்தில் நடக்கிறது நடக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்றாங்க, ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான் மைதிலி, என் ஃப்ரெண்டு ஒருத்தி தான் இப்படி தான் கல்யாணமே வேண்டாம் அப்புறம் பண்ணிக்கிறேன் அப்புறம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா கடைசியில் இப்போ வரைக்கும் அவளுக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டு ஐஸ்வர்யா மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க, அண்ணா நீங்கள் வேற இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவன் கார்த்திகா சுட்டுட்டு போகலான் தானே அவன் நினச்சிட்டு இருக்கிறா, இது தெரியாமல் இவங்களாம் இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. விஸ்வநாதன் சொல்றாங்க, சரிம்மா நீங்க பாருங்க, எனக்கு இப்பதான் மனசுல இருக்க குறைய தீர்ந்து இருக்குதுமா, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு என் பாரத்தை இறக்கி வச்சுட்டு இங்கிருந்து போறேன் அப்படின்ட்டு வெளியே வர்றாரு. இவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்த உடனே யாருக்கும் தெரியாம கார்த்திக்கு கால் பண்றாரு. தம்பி நீங்க சொன்ன மாதிரியே வீட்டுல பேசிட்டேன் தம்பி, உங்க வீட்டுல மத்ததெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு விஸ்வநாதன் சொல்றாங்க. சார் விடுங்க சார், கவலை விடுங்க, நான் பாத்துக்கிறேன் சார். தம்பி எல்லாம் சரியாயிரும்ல? கண்டிப்பா சரியாயிரும் சார், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. அப்புறம் போனை கட் பண்ணிடுறாங்க. கார்த்திக் அப்படி கீழே இறங்கி போறாரு. ரம்யா செம்ம கடுப்புல இருக்காங்க. என்னாச்சு ரம்யா, ஏன் இப்படி கடுப்புல இருக்க அப்படின்னு ரியா கேக்குறாங்க. எல்லாம் என்ன ஏன் அப்பானாலதான் இந்த பிரச்சனை போறான். நேரா அபிராமி வீட்டுக்கு வந்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்றாங்க, நானே கார்த்திகை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இவங்க என்னன்னா இப்படி சொன்னா எப்படி இருக்கும், நீயே சொல்லுறியா? அது மட்டும் இல்லாம என் அப்பா இப்ப ரொம்ப பொடிவாதம் பிடிக்கிறாரு, அவரு இன்னும் ரொம்ப நாள் என்னால இதை தடுத்துக்கிட்டே இருக்க முடியாது, அதனால சீக்கிரம் நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணியே ஆகணும். ஏன் நான் இதை சொல்றேன்னா கார்த்திக்கு அந்த போலீஸ் சாமியார் விஷயம் தெரிஞ்சு போச்சு, எக்காரணத்து கொண்டு என்ன கல்யாணம் பண்ண மாட்டாரு, அதனால இந்த கல்யாணத்தை நம்ம எப்படியாச்சும் அதுக்கு முன்னாடி நடத்திடணும், நான் தான் இதை செஞ்சேன்னு சொல்றது தெரியறதுக்கு முன்னாடி நடத்திடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ரம்யா. அதுக்கு ரியா சொல்றாங்க, கவலை விடு, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் எல்லாமே. தீபா இடத்துல இனிமேல் நீ தான் இருப்ப, நீ தான் கார்த்திகோட ஒய்ஃபா இருப்ப, ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமாயிருது ரம்யாக்கு. அபிராமியோட வீட்டை காமிக்கிறாங்க. அருண்கிட்டயும் ஆனந்த்கிட்டயும் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு அபிராமி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு இருக்குமா, எல்லாமே வந்து ஜரூரா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது கல்யாண வேலைகளை சொல்றாங்க. கரெக்டா அங்க அருணாச்சலம் வந்துடுறாங்க. அப்பா நாளைக்கு தான் வருவேன்னு சொன்னீங்க, இன்னைக்கே வந்துட்டீங்க அப்படின்னு ஆனந்த் கேக்குறாரு. வேலை முடிஞ்சது, அபிராமி பார்க்கணும்ல அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி அபிராமி, டிஸ்சார்ஜ் பண்றப்போ உன் கூட இருக்க முடியாம போயிடுச்சு, இப்போ எப்படிமா இருக்கு உடம்பு, நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கார்த்திக் எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக டாக்டர் வராரு. டாக்டர் வர்றதை பார்த்துட்டு என்னப்பா இது டாக்டர் வர்றாங்க அப்படின்னு கேட்குறாரு அருணாச்சலம். அம்மாவை கூட்டிகிட்டு போய் செக் பண்ண போனப்பா டெஸ்ட் எல்லாம் எடுத்திருந்தாங்க, அது ரிசல்ட் வந்திருக்கு, அதான் வந்திருக்காரு டாக்டர் அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்றாரு. அப்புறம் டெஸ்ட் ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக். சார் அதை பக்கா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரெஷர் இதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க டாக்டர். அதுவும் இப்போ நார்மலாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. டாக்டர் அங்கேருந்து கிளம்புறாங்க. டாக்டர் கூட கார்த்திக்கும் வெளியே வந்து அம்மாக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாரு டாக்டர் கிட்ட. இப்போ பர்ஃபெக்டாக இருக்காங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, இப்படியே இவங்க சந்தோஷமா இருந்து டேப்லெட்டும் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா சீக்கிரம் குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். நான் ஏற்கனவே சொன்னேன்ல என் அம்மா குணமாயிருவாங்க சீக்கிரம்னு, எங்களுக்கு வேற பரிகார கல்யாணம் நடக்க போகுது, அதை நினைச்சுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு டாக்டர் கிட்ட சொல்றாரு கார்த்திக். அதுக்கப்புறம் டாக்டர் அங்கிருந்து போனோடனே அவங்க அம்மாவை பாக்குறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு கார்த்திக். இதோட இந்த எபிசோட் முடியுது.